Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பெண்களின் உடல் கூறு பற்றி ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? ஆண்களின் உடற்கூறும் பெண்களின் உடற்கூறும் ஒரே மாதிரியானது அல்ல என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் உடல்நிலை காரணத்தால் பெண்களுக்கு மனநிலை அவ்வப்போது மாறுபடும். இதையும் ஆண்கள் அறிந்து வைத்துக் கொள்வது நல்லது. குறைந்தபட்சம் திருமணம் செய்து கொள்ளும் ஆண்களாவது இதை பற்றி தெரிந்து வைத்திருப்பது அவசியம். இல்லையெனில் இல்லறத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் முட்டி மோதி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். ஆம், மாதவிடாய், தாம்பத்தியத்தில் ஈடுபடுதல் போன்றவற்றில் நீங்கள் நினைப்பது போல பெண்களின் நிலை இருப்பதில்லை. ஆண்கள் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்களை நம்ம இப்ப ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அனைத்து பெண்களாலும் உடலை வளைத்து நெளித்து ஈடு கொடுக்க முடியாது. திருமணத்திற்கு பிறகு சிலர் எல்லா நிலைகளிலும் உறவில் ஈடுபட விரும்பலாம். ஆனால் எல்லா பெண்களாலும் இது சாத்தியமாக்க முடியாது. மேலும் சில நிலைகள் அவர்களுக்கு மிகுந்த வலியையும் உண்டாக்கலாம். அடுத்து, முக்கியமாக திருமணத்திற்கு பிறகு ஆண்கள் பெண்களின் மாதவிடாய் சுழற்சி பற்றி தெரிந்து கொள்வது அவசியம். ஏனெனில் மாதவிடாய் நாட்கள் முடிந்த பிறகு உறவில் ஈடுபடுவது கருத்தரிக்கும் வாய்ப்பை அதிகம் ஏற்படுத்தும். அத்தகைய நாட்களில் கருவளம் நன்றாக இருக்கும். அடுத்து, பெண்ணுறுப்பு சிலருக்கு லூசாக இருக்கிறது என்று சில ஆண்கள் கவலைப்படுவார்கள். இது தேவையற்றது. பெண்ணுறுப்பு லூசாக இருந்தால் அவர் முன்பே பலமுறை உறவில் ஈடுபட்டவர் என்று பொருள் அல்ல. அனைத்து பெண்களுக்கும் பெண்ணுறுப்பு வெவ்வேறு மாதிரியான வடிவில்தான் இருக்கும். சிலருக்கு மிக இறுக்கமாக இருப்பது எப்படி இயல்போ அப்படித்தான் சிலருக்கு சற்று லூசாக இருக்கும். மேலும் பெண்களின் பிறப்புறுப்பு எலாஸ்டிக் போன்று விரிந்து சுருங்கும் தன்மை உடையது என்பதனையும் ஆண்கள் புரிந்து கொள்வது அவசியம். மாதவிடாய் நாட்களில் பெண்களுக்கு மிகுந்த வலி ஏற்படும். இந்த நாட்களில் அவர்களுக்கு மூட் ஸ்விங்ஸ் ஏற்படும். இதனால் அவர்கள் தேவையில்லாமல் கூட உங்கள் மீது கோபப்படும் வாய்ப்புகள் உள்ளது. அதை ஆண்கள் தான் பொறுத்து கொள்ள வேண்டும். அடுத்து, மார்பகங்கள். பெண்களின் மார்பகங்கள் ஒரு பக்கம் பெரியதாகவும் ஒரு பக்கம் சற்று சிறியதாகவும் தான் இருக்கும். இது இயல்பு. இதை உடலில் ஏதோ பிரச்சனை அல்லது தவறான அபிப்பிராயம் கொள்ள வேண்டாம். பெரிய அளவில் மாற்றம் தென்பட்டால் மட்டுமே மருத்துவரிடம் பரிசோதனை செய்து கொள்வது அவசியம். அடுத்தது வேகம். ஆபாச படங்களில் பார்ப்பது போல வேகமாக உறவில் செயல்பட வேண்டாம். மற்றும் வேகமாக செயல்பட்டால் அவர்கள் விரும்புவார்கள், உச்சம் அடைவார்கள் என்பது முற்றிலும் தவறான கருத்து. உண்மையில் இது அவர்களுக்கு மிகுந்த வலியை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்வது நல்லது. ஆண்களோடு ஒப்பிடுகையில் பெண்களின் தேகத்தில் வளரும் முடி வேகமாக வளரும். பெண்கள் அதிகமாக ஷேவ் செய்கிறார்கள் எனில் அதற்கு காரணம் இதுதான். திருமணத்திற்கு பிறகு ஆண்கள் இதை முக்கியமாக அறிந்து வைத்திருப்பது நல்லது. பெண்களை பொறுத்தவரை அவர்கள் எப்பொழுதுமே அழகுதான். அதை நீங்களும் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். கேலி கிண்டல்கள் எப்போதாவது இருக்கலாம். ஆனால் எப்போதுமே அவர்கள் மனம் நோகும்படி கேலி செய்வது முற்றிலும் தவறு.
அவர்கள் சின்ன விஷயத்திற்கு கூட கோபப்படலாம், சந்தேகம் கூட கொள்ளலாம். ஆனால் நீங்கள் கோபப்படக்கூடாது. இது என்ன நியாயம் என்று கேட்க வேண்டாம். பெண்களுக்கு பரவலாக ஏற்படும் மூட் ஸ்விங்கின் போது இதெல்லாம் சாதாரணம்தான் என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். எனவே அவர்களின் மனநிலை உடல்நிலையை சார்ந்தது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வது அவசியம் நண்பர்களே. இந்த டிப்ஸ் உங்களுக்கு உபயோகமா இருக்கணும்னு நம்புறேன். அந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.